தோன்றதுக்கு ஒரு வழி ஏறின்னு நினைக்கிறேன்.
ஏன்?
இன்னும் வெச்சதும் கிடப்பார போது. இதுதான் கிழங்கு. பார்த்து.
ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வள்ளிக்கிழங்கை தேடி போய் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட போகிறோங்க. vallikilangu அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. காரணம் என்னென்னா, அது வந்து காடுகளில் தான் அதிகமாக இருக்குமே. அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான கிழங்குகள் வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்களா, 60-70 டைம்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமான பஞ்சம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி vallikilangu, அதுக்கப்புறம் சோத்து கத்தாழையில் இருக்கிற கிழங்கெல்லாம் பிடுங்கி தான் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கிழங்கை தான் இன்றைக்கி நம்ம தேடி போய் தோண்டி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட போகிறோம். அந்த முழு பதிவு தான் இந்த video. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு ஈஸியெல்லாம் கிடச்சிடாது. ஒரு அடி ரெண்டு அடி அந்த தூரத்துலலாம் இருக்காது. நம்ம இடுப்பு கட்டு தூரம் வரைக்கும் தோண்டினா தான் வந்து அது இருக்கிற இடத்தையே நம்மளால் கரெக்டாக ஸ்பாட் பண்ண முடியும். அது ஏதோ நம்ம நண்பர் தோட்டத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி சொன்னாப்புல. அதனால தான் இன்றைக்கி வந்து இங்கே video எடுத்து உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படிங்கிற காட்டிக்கு வந்து video எடுத்துகிட்டு இருக்கோம். 3/4 கிலோ டைப்பில் வந்து கிழங்கு இருக்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
இது தோன்ற
பட் ஆனால் நம்மளோட லக்கு இருந்தால் பெரிய கிழங்கு கூட கிடைக்கலாம். இல்லைனா லக்கெல்லாம் சுத்தமாக இல்லை, ஒரு சின்ன கிழங்கு கூட கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். கிடைச்சா உங்களுக்கு அது எவ்வளோ பெருசு என்ன ஏது அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன். வாங்க போய் பார்ப்போம்.
ஆளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் தோண்டல நிறையா. ஒரு ஆளே தோண்டினா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், அது ஆழமாகவும் போயிட்டு இருக்கு.
வெய்ய காலம் கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேலே தோண்டானு. ஏன்னா கிழங்கு கிடைச்சா தான் அதுவுமே. கிழங்கு இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு அடி ஒரு முளை தோண்டி போட்டு நான் முட்டு போட்டு ஓடியாந்துட வேண்டியதான். மண் அந்த இடத்துல ஏதோ செடி பிடிங்கி நட்டிட்டு வந்துட வேண்டியதான். குழி தோண்டுக்க வேண்டியா.
இதில் இறங்கணுமா? சரி, இதுலேயே போகிறேன்னா போய்க்குதான்.
இப்படியே போயிடலாமா? இதில் இறங்குறதா இருந்தால் இறங்கிக்கலாம். வாழை சருகு இருக்குது.
உனக்கு எது வழி கரெக்டாக நீ போகிற வழி?
சரிவா, சுற்றி வந்துடலாவா?
அப்படி போய் சுற்றி வரணும்.
இந்த நேரம் முன்னாடி இருக்குது தரம், அந்த இடத்துல இறங்கி வந்துக்கலாம். நான் கீழே இறங்கும் பாரு தடம். இந்த இடத்துல வாழை சருகு போட்டு அதுலேருந்து கீழே இறங்கிக்கலாம்.
வெளியே போய்க்கலாம்.
அதுலேயே போய்க்கலாம். கீழே இறங்க ஒன்றும் பண்ண முடியாது. போதக்குள்ளே தான் போகணும். தடமெல்லாம் தடமாட்டம் இருக்காது. இதெல்லாம் இந்த மழை பெஞ்சாலாம் பூடு ஏறிடுது. முள்ளு முள்ளாக முள்ளு முள்ளாக இருக்குது.
பச்சை கலரில் கொடி இருந்தால் அந்த இது வள்ளிக்கிழங்கா?
ஆமாம்.
இதான் வள்ளிக்கிழங்கோட அடையாளம் இல்லை?
பச்சை கலரில் முள்ளு முள்ளாக இருக்குது. முடியறதில்ல.
எங்காவது இருக்கான்னு பாரு.
சரி பார்க்குறேன்.
சிக்குச்சான்னு
எல்லாம் ஒரே மாதிரி கொடி தெரியுது. எந்த கொடின்னு கண்டுபிடிக்கிறது டவுட்டு தான். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்குது.
முல்லா
அந்த கொடியில் வந்து முள் இருக்குது.
ம் ஒருத்தனும் சிக்க மாட்டேங்கிறானே. ஏய் வாங்கடா, ஏதாவது பாம்புக்குள்ளே கீது போயிடாது ப்ரோ.
சர்வசாதாரண மாதிரி கண்டுபிடிக்க முடியாது, ஒரே மாதிரி இருக்குது கொடி பூராமே.
ஆ எது எதுன்னு காட்டிடு மக்களுக்கு, இதுதான் vallikilangu அப்படிங்கிறது.
vallikilangu இது இல்லை, வள்ளிக்கிழங்கோட கொடி இது.
இல்லை
நீ கிழங்குதி தோண்டி நம்ம வெடி எடுத்தா தான் கையெல்லாம் ஏறி பார்த்து இது பாரு.
மக்களே, என்னடா முள்ளு குத்துது இங்கே பாருங்க. இந்த முள்ளு செடி மாதிரி இந்த ஏதோ கயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வள்ளிக்கொடி, வள்ளிக்கிழங்கோட கொடி இல்லை?
ஆமாம், இது நீ தோன்ற கண்டுபிடிக்கலாம்.
ரைட்டு,
ஆனால் சுத்தமான ஒன்று இதை பூராமே.
புடி சுத்தம் பண்ணிட்டுலாம்.
நீயே தோன்றியா? அதே அதே ஒரு அருவாள் எட்டு வந்துக்கலாம்.
நான் அதுதான் மம்முட்டி கேட்டேன் இருக்கான்ட்டு.
சரி சரி விடு, பார்க்கலாம். இருக்கிறத வச்சு தோண்டிக்கலாம். கேள்,
நீயும் போடுங்க, அப்படியே பிடிங்கி விட்டுடலாம். உண்டா?
தோன்றதுக்கு ஒரு வழி ஏறின்னு நினைக்கிறேன்.
ஏன்
தோண்டிகிட்டே இருக்கோன்னு கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே இருக்குது.
பார்ப்போம்,
கிழங்கு மேலே தான் நம்மளோட அதிர்ஷ்டம். கிழங்கு இல்லைன்னா அவ்வளோதான்,
எல்லாம் இங்கே இருக்கணும் ப்ரோ, வேண்டிக்கோ சாமி வேண்டிக்கோ.
சாமி கூப்பிட்டுக்க வேண்டியதுதான். பரவாயில்ல, மண் போகும்னு இருக்குது.
ம் மண்ணு குத்துற மாதிரி தான் இருக்குது.
ம், ஆனால் ஈரம் இருக்குதுல்ல, மழை பெஞ்சதுக்கு ஈரம் பாரு நல்லா தோன்றக்கெல்லாம் சௌரியமாக தான் இருக்குது.
ம் மழை பேஞ்சுக்குதுல்ல.
கட்டை கிட்ட எல்லாமே.
இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்ரு. கடை நம்ம தோன்ற போது இதெல்லாம் இடத்துல இருக்கும்.
ஆமாம், பக்கத்தில் எல்லாம் கரும்பு தண்ணி நைட் டைமிங் வந்து கை சேசமாக தோண்டி போட்டு
ம் அதான் தோண்டலாமா?
தோண்டிடலாம்.
ரைட்டு.
கடப்பாரி நீயே தோன்றியா?
இந்த நீ குத்து, எந்த ஏங்கிலேருந்து குத்து, அதுக்கப்புறம் நான் குத்திக்கிறேன்.
கொடி கட் பண்ணிடக்கூடாது.
கொடியை கட் பண்ணிடக்கூடாதுல்ல,
கட் பண்ணிட்டா அப்புறம் அவ்வளோதான், தொழ முடியாது. மறுபடியும் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஆயிடும்.
கொடி சுற்றி தோண்ட அப்புறம் தோண்டிக்கலாம்.
இன்னும் வெச்சதும் கடப்பார போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா
ம்
இதில் வந்து போன வருஷம் தோண்டாதனால இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாரு, இத்து இருக்குது பார்த்தியா?
ம் ஆ
இதுதான் கிழங்கு. கிழங்கு மேலேயே தான் இருக்க மாட்டிருக்கு.
இங்கே பாரு, அதே ஆல்ரெடி குழியாக இருக்கிறங்காட்டிக்கு மேலே தான் இருக்கும் போலே.
பாரு கிழங்கு மேலே அங்கே பாரு கிழங்கு, போன வருஷத்துக்கு கிழங்கு அது.
இதுவா?
ஆ, இது இருக்குது பாரு.
ரைட்டு.
போன வருஷம் வந்து
ஸ்மெல்லு கூட ஏதோ ஏதோ வேப்ப மரம் வாசம் அடிக்குது.
ஆமாம், பக்கத்தில் வியாபாரம் இருக்குதுல்ல.
ஓ
அதாவது போன வருஷம் இது தோண்டா முட்டா பார்த்தீங்கன்னா இந்த கிழங்காளி மறுபடியும் அதுலேருந்தே கிழங்கு முளைச்சி வரும்.
ஆ ஆ
ரெண்டாவது இதுக்கு விதை இருக்குது மேலே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வருஷமானதுமே பார்த்திங்கன்னா அது பூ பூத்து விதை விட்டு அந்த காய் வெடித்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பரவச்சுன்னா நிறையா பக்கம் இது முளைச்சி வரும்.
ம் ம்
கிழங்கா வரும்ல, கிழங்கு விட்டாலும் கிழங்குலேயும் முளைச்சி வந்துடு.
ஓ ஒரு குத்து போடு.
இது எங்கே கடை வர அந்த சைடில் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
கடப்பாறையில். கடப்பாறை எங்கே வச்ச?
பக்கமாக தோண்டி பக்கமாக தோண தோண பிரச்சனை இல்லை. இது பள்ளத்துக்கிழங்குனால நிறையா பார்த்தீங்கன்னா அடி இறக்கமாக தான் இருக்குது. பெருசாக வந்து நம்மளுக்கு இறக்கமாக இருக்காது. இது க்ளீனாக மற்ற கிழங்கு தோண்டினா தோண்ட முடியாது எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், ஈரமணி தான்
இந்த மாதிரி தோண்ட முடியாது அப்படி.
வந்துட்டே இருக்குது.
அதை சுற்றி தோண்டுக்கு அந்த கொடி சுற்றியுமே அதை பரசோட அப்போ தான் நிதானம் தெரியும் எந்த இடத்துல இருக்குதுங்கிறது. அதாவது போன வருஷம் தோண்டா மட்டும் கிழங்கு வேறு எப்படி இதாக இருக்குதுன்னு.
ம்
எப்போ ஒரு டைம் வந்து தோண்டுவோம், வருஷத்தில் ஒரு டைமு. தோட்டங்காட்டில் வேலை இருந்துச்சுன்னா வந்து இதெல்லாம் பெருசாக கண்டுக்கிறது இல்லை.
அதான்
இதெல்லாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்டது தான் இதெல்லாம்.
நான்லாம் சாப்பிட்டதில்ல.
நீ சாப்பிட்ருக்க மாட்டேன், என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தர் லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்குது.
இல்லை சாப்பிட்ருப்பேன்னா என்னமோ தெரியல அப்படின்னு.
சாப்பிட்டாலும் சாப்பிட்ருப்பேன், ஆனால் சாப்பிட்டா நாம சாப்பிட்டோம்னு தெரியுதா? நேற்று என்ன சோறு தின்னாவே தெரியாது.
சரி கையில் போட்டுறாத.
கல்லை மட்டும் கல் வந்துட்டா பிரச்சனை இல்லை, தோன்றக்கு ஈஸி. கல் வராமல் வேறு ஏதாவது மண்ணு மரம் வச்சுனா தான்.
மக்களே பார்ப்போம் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல.
ஆ
ஸோ சப்போஸ் வந்து பெருசாக கிடச்சதுன்னா அது நம்மளோட லக்கு தான். சின்னதாக கிடச்சா நம்மளோட பேட் லக்குன்ட்டு போயிட வேண்டியது தான்.
ம்
தோண்டிடுமா?
இல்லை
கடையை உட்காந்துக்கிறேன்.
கிடையாது உட்கார சொன்ன அப்படி தவிர இங்கேருந்தே கிழங்கு உருவாயிட்டு போயிட்டு வரேன், எனக்கு தெரியும்.
ம் ம் பார்த்து பார்த்து மூஞ்சில அடிச்சு விட்றாத.
இந்த சைடு ஒரு கிழங்குள்ளே போயிட்டுருக்குது ஒரு கிராஸாக.
கண்ணில் கிண்ணில் உட்காந்தா அப்புறம் அதையே எடுத்து உட்கார்றதுக்கு ஒரு நாள் ஆயிரும்.
இப்போ தான் சல்லி வேறு நிறைய வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு மழை ஏறத்துக்கு.
ம் ஓ கைஸ் ஓரளவுக்கு நல்லா தோண்டிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இது 2 அடிக்கு மேலே தோண்டியிருப்போம்னு நினைக்கிறேன்.
அப்பா
போய் அது சேக்காகுது. எனக்கு தெரிஞ்சு தூக்குனா வந்துருன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல தூக்கி பாரு, அந்த நேரத்து இது என்னது?
ப்ரோ இதுதானே?
ஆமாம், கட்டாயிடுச்சு, உடச்சிட்டே எடுக்குது.
ஆ
அதான் அவ்வளோதான், அது உடஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
முடிஞ்சா? அட பாவி,
சரி அங்கே வச்சிரு, அப்புறம் புயல் எடுத்துக்கலாம்.
இந்த ஒன்று தான் கிடைக்குமா இல்லை என்ன இருக்குமாண்ணே?
இல்லை இல்லை, இது மேலே செட்டாக தூக்கி பார்த்தோம்னா தெரியும் உள்ளுக்குள்ளே இன்னும் போதா இல்லை என்னங்கிறது. இதை எடுத்துரு மேலே பாதி உடச்சுட்றாதே, அடியில் வருதா எடு.
நிறைய இருக்கும் இல்லையா? ம் இரு இரு, பாதி பிஞ்சு போச்சு, அடியில் வருது பிஞ்சிருச்சு.
இன்ஜெக்ஷன் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை, தோண்டிக்கலாம். இன்னொரு ஒன்று எடுக்கலாம். அடியோட கட்டாயிச்சா? இது இன்னும் பெருசாக இன்னும் வருஷமாச்சுன்னா தூக்கு, அதாவது ஒரு 20 கிலோ சைஸ்க்கு மேலே ஆகுது ஒரு கிழங்கு.
ம் ஓ கைஸ் இங்கே பாருங்க, நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த vallikilangu இதுதாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாம்பு மாதிரி
வளைஞ்சு வளைஞ்சு
நல்லா இருக்குது. இது எப்படி தண்ணிக்குள்ளே போட்டு உப்பு போட்டு வேக போட்டு சாப்பிட்றது தானே, எல்லா கிழங்கு மாதிரி தான்.
வேக வைக்கணும் உப்பு போட்டு. ஆமாம் ஆமாம்,
ரைட்டு, அவ்வளோதாங்க. இதுக்கு கீழே போனோம்னா இன்னும் தோணுனா மட்டும்தான் கீழே இருக்கிறது கிடைக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
சின்ன சின்ன பீஸாக தான் கிடைக்குது ப்ரோ.
அவ்வளோதான், ஏன் இன்னும் முடிஞ்சிட்டு இருக்கு.
ம்
அவ்வளோதான் போதும் நினைக்கிறேன். இதே எடுத்துக்கிறது.
ஆ இதுவே எடுத்துக்கலாம், போதுங்க.
ஆ
ஒரு 4-5 கிழங்கு 5-6 கிழங்கு கிடச்சிருக்கு.
கையில் போட்டு தண்ணி சிந்தி, தண்ணி சிந்தி கையில். ம் தெரிக்க மாட்டேங்க தண்ணியை.
ஓகே கைஸ், நம்மளை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காப்புல. அவருக்கு உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்க அவரை. ஏய் வாடாங்க, இங்கே பாருங்க. என்னடா பண்ணுற புல்லுக்குள்ளே ஆடிட்டு? எந்திரி, மேலே எந்திரி, மேலே எந்திரி, நட வீட்டுக்கு நட, வீட்டுக்கு நட, நட.
எனக்கு சந்தோஷம் அவனை பார்த்தது. வா வா போலாம், வா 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 வா, தண்ணி குடிக்கிறா
போகிறான் பாரு, ஓனர் போகிறான் பாரு. நீயும் போ, தண்ணி குடிக்குது,
வா.
குடிச்சிட்டு நட போலாம்.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஓ என்னை கூப்பிட்டுருக்கான் போல. இந்த ஆளுக்கு ஒரு பக்கம் வைய, அப்படியே வச்சலாம் இரு.
ஒன்றரை மணி போடு.
பார்த்தீங்கல்ல, பொங்க வைக்க போகிறோம்.
பொங்கலாயிரு.
ஏய் என்னடா கெட்டுருச்சு.
இல்லை இல்லை, கிழக்கும் போகுதா மேற்கும் போகுதான்னு வயிறு பொங்கல்.
இப்போ பொங்க வைக்கிறேன் பார், பெங்கங்குட்டை அடிக்கிறேன் பார்.
ஏய் கருக்கு கருக்குங்க இருக்குது தீ.
இரு, ஒரே மட்டும் எல்லாத்தையும் போட்டுறாத.
இதை போடு, இது பத்திடுச்சுன்னா போகுது. அது பண்ணாட மடார்ந்தரி.
இப்போதான் கரெக்டாக ஏறி. கைஸ், vallikilangu சமைச்சமோ இல்லையோ, இந்த சட்டியை கருக வச்சது தான் இப்போத்தியோட நிலைமை. பாருங்க, கொதி வந்துருச்சு. நீ அப்படியே இன்னும் நல்லா கொதி வந்தால் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நல்லா கொதிச்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா நீட்டாக விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. உப்பு எங்கே ப்ரோ? கைஸ், ஒரு கடைசியாக ஒரு 3/4 மணி நேரம் நல்லா வேக வச்சு சட்டி கருக்குனதாங்க மிச்சம். இங்கே பாருங்களேன், சட்டி உங்களுக்கு அடையாளமே தெரியாது. இப்போ வெந்துருச்சு, ஓரளவுக்கு நீட்டாக வெந்துருச்சு. இதுக்கு மேலே எங்களால் பொறுமை காக்க முடியல, அதனால் எடுத்துட்டோம். இது என்னன்னு தெரியுங்களா? விட்டு கிண்டுறக்குன்னு கிரண்டி செஞ்சோங்க, அதுவே இங்கே பாருங்க எப்படி பழுத்துருச்சுன்ட்டு. கீழே கொட்டிடு ப்ரோ, லைட்டாக லைட்டாக மெதுவா.
தண்ணி ஊற்றிடலாம்,
ஏய் மெதுவா, ஆ கொட்டு.
போகாதியா.
வள்ளிக்கிழங்கின் புது வெந்ததுக்கப்புறம் இருக்கிற பரிமாணம் இதுதான். சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி வாசம் அடிக்குதுயா?
இந்த மாதிரி தான் இருக்கு, சேம் அதே தான்.
அப்படிதான் இருக்கும். இப்போ சாப்பிடு, சூடு ஊதி சாப்பிடு.
எங்கேயா போகிறோம்?
சின்னது சின்னது, பெருசு சூடாக இருக்கும்.
இரு, ரொம்ப சின்னதாக எடுத்துக்கிறேன்.
கைஸ், இப்போதைக்கு சின்னதாக ஒன்று எடுத்துருக்கோம். அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
நல்லா தான் இருக்குது.
முப்பள்ளி போட்டான் நம்ம ஆள். கசக்குதுல நல்லா இருக்குங்கிறியா நீ?
நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு.
வெந்துருச்சுங்க. நான் கூட வேகாத வேகலை அப்படின்ட்டு இருந்தேன், பரவாயில்ல வெந்துருச்சு. டேஸ்ட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா தான் இருக்குது, ட்ரை பண்ணலாம். சாப்பிடுவோம்.
நல்லா இருக்குது.
நீங்களும் கிராமத்து சைடு, அதுக்கப்புறம் இந்த தோட்ட சைடு, காட்டு சைடுலாம் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணலினாலுமே உங்களோட முன்னோர்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட தாத்தா பாட்டி, அப்பத்தா அப்புச்சி அந்த மாதிரி. ஸோ இது சீசன் இல்லை, இது கரெக்டாக சீசன் வரும்போது இன்னும் பெருசு பெருசாக இருக்குங்க. அந்த டைமில் இதை பிடிங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வேகடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி இது டேஸ்ட்லாம் நார்மலாக அந்த இது என்னது சக்கரவள்ளி கிழங்கு இருக்கிற மாதிரியே தான் இதோட டேஸ்ட்டும் இருக்குதுங்க. அவ்வளோதான்.
கண்டிப்பாக
ஓகே கைஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு நாங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு எரிய வச்சு உட்காந்துட்டு பார்த்துட்டு சட்டியெல்லாம் கருக்க வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.